ஐரோப்பிய பண்பாடு செய்த தீமைகள் என்னன்னு பார்க்கலாம். ஐரோப்பியர்களுடைய வரவுனால அகத்திலும் புறத்திலும் நம்மகிட்ட பல மாற்றங்கள் செய்துதான் இருந்தது. அதை எல்லாத்தையும் நன்மை அப்படின்னு சொல்லிட முடியாது. நம்ம பண்பாட்டுல சில நலிவுகளையும் ஐரோப்பிய பண்பாடு ஏற்படுத்தி விட்டது. ஆங்கில ஆதிக்கம். இன்று தமிழோட பேச்ச கவனிங்களேன், 4-5 சொற்களுக்கு இடையே ஆங்கில சொல் புகுந்து விடுகிறது. அவ்வளவு ஏன், ஒரு திரைப்பட பாடலை கேளுங்க அல்லது தொலைக்காட்சி தொடரை பாருங்கள், ஆங்கில சொற்கள் கலந்து வழங்கப்பெறுதலை காணலாம். உணவு தரக்கூடிய விடுதிகளை கிளப் அப்படின்னு சொல்றது மாதிரி, துணி கடைக்கு சில்க் ஷாப் அப்படின்னு பலகை தொங்குறது மாதிரி சிறப்பு நினைச்சுக்கிறாங்க. இந்த நிலையை எண்ணிதான் பாரதிதாசன் ரொம்ப வருந்தி இருக்கின்றார். தமிழின் நலிவு. ஆங்கிலம் தமிழ்நாட்டின் ஆட்சி மொழியாகவும் அலுவல் மொழியாகவும் கல்வி மொழியாகவும் தொடர்பு மொழியாகவும் பன்னெடுங்காலம் இருக்கும் நிலை ஏற்பட்டதால தமிழ் நலிந்தது. தமிழ் பல துறைகளிலும் வளர்தல் தடைபட்டது. அறிவியலை கற்பதற்கு ஆங்கிலமே பொருத்தமான மொழி என்ற தவறான கருத்து நிலவியது. ஐரோப்பியர்கள் வாணிகத்தின் காரணமா இந்தியாவுக்கு வந்தாங்க. இந்தியாவில பிற மாநிலங்களிலிருந்தோ தமிழகத்திலிருந்தோ அரிய கலை செல்வங்களையும் மதிப்புமிக்க செல்வ பொருட்களையும் ஐரோப்பியர்கள் கொண்டுட்டு போயிட்டாங்க. இது மட்டுமா, ஆங்கில அதிகாரிகளை துரைமார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழர்கள் அவர்களுக்கு வேலைக்காரர்கள் ஆயினார்கள். தொண்டு செய்யும் அடிமை கூலிகளாக சுயமரியாதையை இழந்தாங்க. அரசியல் சூழ்ச்சி வலையால தமிழர்களை பிரித்து அடிமைப்படுத்திய ஐரோப்பியர்கள் பல பிரிவுகளை தமிழர்களிடையே வளர விட்டாங்க. பிரித்தாளும் சூழ்ச்சியால் செல்வந்தர்களுக்கு பட்டங்கள் கொடுத்தாங்க, கூலிக்காரவங்களுக்கு அலுவலக வேலையை தந்தாங்க. ஆங்கில பண்பாடு உயர்ந்தது அப்படின்ற மாயைய உண்டாக்குனாங்க. உரிமை கிளர்ச்சி, விடுதலை இயக்க முயற்சி ஆகியவற்றை ஐரோப்பியர்கள் நலிந்த செஞ்சாங்க. போராட்டத்துல ஈடுபட்ட பல்லாயிரக்கணக்கானோரை சிறை கூடத்துல தள்ளி சித்திரவதை செஞ்சாங்க. பரம்பரை பழக்கங்களின் மறைவு. அடுத்து நாம மிகவும் ஆழ்ந்து கருத வேண்டிய ஒன்று இங்கு நினைத்து பார்க்கணும். தமிழ் கல்வி, தமிழ் மருத்துவம், தமிழ் கலை என்பன படிப்படியாக மறக்கப்பட்டன. தமிழ்நாட்டு மூலிகை பெயர்களும் அவற்றின் மருத்துவ பண்களும் நினைவிலிருந்து நீங்கியே விட்டது. தமிழர்கள் சேக்காய், ஆவாரம் பொடி, பயத்தமாவு, புற்றுமண் இதெல்லாம் தேய்ச்சு ஓடக்கூடிய நீரில நீராடும் வழக்கம் உடையவர்கள். எண்ணெய் தேய்த்து குளிக்கும் வழக்கத்தினர். இவையெல்லாம் ஐரோப்பியர் வரவால குலைந்தே விட்டது. சோப்பு, சவுக்கார கட்டி, ஷாம்பு, முகத்திற்கு பவுடர் என ஆடம்பர சாதனங்கள் பெருகின.
தமிழ் மக்களின் வருவாயில் குறிப்பிடத்தக்க ஒரு பங்கு புறவயமான ஆடம்பர பொருட்களின் பொருட்டாக வாரி இறைக்கப்படும் வழக்கம் உருவாயிற்று. புற அழகை கவர்ச்சியாக காட்டும் ஒப்பனை பொருட்களில் இந்திய பெண்களுக்கு மேலை நாகரிகத்தால் ஒரு ஈடுபாடு ஏற்பட்ட நிலையில், வலிமை மிக்க தமிழரின் பண்பாட்டில் கூறுகளான சில நல்ல பழக்கங்கள் நழுவத் தொடங்கின. மஞ்சள் பூச்சு, மாக்கோல புனைவு, வீட்டிற்கு முன் சாணம் தெளித்தல், வாழை இலை உணவு ஆகியவை தமிழர் வாழ்விலிருந்து நீங்கியே விட்டது. பதநீர், இளநீர், நீராகாரம் ஆகியவற்றின் இடத்தை காப்பி, தேநீர், ஐஸ்கிரீம் இவை பிடித்துக் கொண்டன. திருமணத்தை வாழ்நாள் பிணைப்பாகவும் இரண்டு உயிரின் ஒருமைப்பாடாகவும் கருதிய நிலை தளர்ந்தது. மனமுறிவு, மனவிலக்கு ஆகியன நம்மிடையே புகுந்துவிட்டன. மூன்றாவது முறையாக விவாகரத்து செய்தார் என்று செய்தியோடு ஒரு பெண்ணை குறித்து எழுதும் புதுமை தமிழகத்தில் காணப்பெறுகின்றது. ஐரோப்பியர் வருகை இந்தியாவிற்கு சில நன்மைகளை கொடுத்தாலும் அரசியல் அடிமைத்தனம், பொருளாதார வீழ்ச்சி, சமூக மாற்றம் மற்றும் கலாச்சார தாக்கம் போன்ற பல தீமைகளையும் ஏற்படுத்தியது. நாட்டின் வளர்ச்சி பல தசாப்தங்களுக்கு பின்னுக்கு தள்ளப்பட்ட முக்கிய காரணம் இவர்களே.